வேற லெவல்ல இருக்கு இந்த இடம்.
நீ வேண்டாம் பைக்.
இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குண்டா, சொர்க்கம் தானே.
அதுக்கு ஒரு மை
மயில், அங்கோல வயல் பறக்குது மயில், வேற லெவல்ல இருக்கு பாருங்க. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, என்ன பார்க்க போறோம்?
குளிக்க போகிறோம்.
என் குளிக்க பண்ண விட்ட குளியன் கிணறு இல்லையே விட்ட
நான்
என்ன என்ன சம்பவம் சொன்னா, இன்றைக்கு நாங்கள் நண்பர்களா சேர்றதே ஒரு சந்தோஷம் தான். அதுலயும் நாங்கள் குறிப்பா நீண்ட நாளை பிறகு புதுசா ஒரு நண்பர் வந்திருக்காரு, அதை காட்டிக்கொள்றேன்.
புதுசா ஒரு நண்பர் நீண்ட நாளை அவர் நீண்ட நெடிய நண்பர்.
அதான் வந்திருக்காரு, வந்திருக்காரு. அப்படி நண்பர்களா சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு இடத்த பிளான் பண்றதே பெரிய விஷயம். பிளான் பண்ணாலும் அதுக்கு இந்த இடத்துக்கு வாரது, அது செயற்படுத்துறது வந்து அடுத்த கட்டம். எல்லா நண்பர்களும் நீங்கள் இந்த அனுபவிச்சிருப்பீங்களா என்ன? சில பேர் டைமுக்கு வர மாட்டாங்க, சில பேர் பிளானுக்கு வர மாட்டாங்க, போன் எடுத்து ஆன்சர் பண்ண மாட்டாங்க, அப்படி நிறைய சம்பவம் இருக்கு. அதை தாண்டி இன்றைக்கு நாங்கள் பாத்தீங்கன்னா சொன்னா இங்க இருந்து வலிக்கிட்டு கிளிநொச்சி போறோம். என்ன கிளிநொச்சிக்கு ஏன் போறோம்?
ஓ ஏன் போகிறோம்?
குளிக்க.
இனி ஏன் போவான்? அதுக்கு ஏன் போவான்?
ஏ என்ன நடந்தது?
எத்தனை மணி இப்போ நேரத்தை பார்.
இப்ப எத்தனை மணி?
ஆ ஆ ஆ எத்தனை மணிக்கு வர சொன்னது?
12:26, 11:30க்கு.
11:30க்கு வர சொன்னது. 12:30க்கு வந்து 12:30 ஆயிட்டு இன்னும் வரையில அவன் தின்னு ஒன்று இருக்கானாண்டா அவன்.
ஓ யாரு? சிவரன். ஓ நான் வந்துட்டேன், நீ வந்துட்ட, கிடாரம்
கிடாரம் வேணும் வந்துட்டான். கிடாரத்துக்க போட்டு அடிச்சு குழச்சி தின்னு ஒன்று இருக்கான் அவன்.
யானை அவன் அவன் அதான்.
யானை மாதிரி தின்றான் அவன். ஏன்டா எப்படியாடா சிக் அடே.
இப்ப என்னண்டா, இப்ப நாங்க போய் கிளிநொச்சியில அந்த நிறைய குளங்கள் இருக்கு. கனகராயங்குளம் இருக்கு, அக்கராயங்குளம் இருக்கு, முறிப்பு குளம் இருக்கு. அதுல இருந்து வாய்க்கால் இருந்தானே அதுக்குள்ள குளிக்கலாம். இந்த சீசனுக்கு தண்ணியை திறந்து விடுவோம், அப்ப குளிக்கலாம். அப்ப அதுக்காக தான் போறோம். ஒவ்வொரு வருஷமும் போய் வீடியோக்கள் போறோம் நாங்க. அந்த இந்த வருஷம் போன வருஷம் நான் என்ன போனாங்க என்ன, இந்த வருஷம் நண்பர்களா சேர்ந்து போக பிளான் பண்ணினா இவங்க டைமுக்கு வராங்க இல்ல.
ஓ அவன் பண்ணுறான் வச்சு எங்கல.
நானும் பிந்தி தான் வந்தேன், இவனும் பிந்தி தான் வந்தவன். அவன் நீ டைமுக்கு வந்த நீ அப்படி சொல்லி சொன்னீங்க
டேய் என்ன என்ன பிளான் எங்கட?
என்ன?
வாழைப்பழம் பிடுங்குறேன்னு சொன்னீங்களோ, நீ குடிக்கிறேன்னு சொன்னீங்களோ, என்னன்னு நேரம் காணும் இனி.
ஓ இப்ப ஓ அது நியாயம் தான். இப்ப இங்க நாங்க கிளிநொச்சி போகவே இந்த பைக்கை இந்த தகரத்துல அடி, இந்த மதில் அடி, இங்க வா, இந்த அடி, இந்த அடி
எனக்கும் கடுப்பாக்குறாக்குடா. சரி உடைஞ்சு சும்மா வந்துட்டான் மாறாம.
வார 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 டைம்ல பாருங்க.
இவன் மூஞ்சினாலும் பார்க்கலாம் கிடக்குறா.
ஏன் நீ அவன் மூஞ்சியை பாக்குறேன். இப்ப சிவன் மட்டும் வந்து நாங்க வலிக்கிட்டு இப்ப நாங்க கிளிநொச்சிக்கு போய் அங்க குளத்துக்கு குளிக்க போறோம். என்ன வலிக்கலாமா?
நல்ல பொடியன்டா அவன்.
வலிக்கலாமா?
டைமிங்கில் டைமிங்காக இருப்பான், வேலைக்கு சூப்பராக வருவான். எப்படி நாள
அதான் அதான் வலிக்கிறோமா? சிவன் வந்துட்டான், வலிக்கிறோமா?
வாரா வாரா பூச்சாண்டி ரயில் வண்டி.
சரியா வலிக்கிறோமா? வந்துட்டான் நண்பன் வந்துட்டான்.
வா.
ஓமா டைமிங் சிவா டைமிங்.
டைமிங் என்னடா அது? சிவா. வா.
உங்க ஸ்கூல்
எங்க செலவு
இப்போ என்னன்னு சொன்னா எங்களோட நண்பர் வந்து வேணுகாலன் கடை நாளுக்கு பிறகு ஆளை சந்திச்சிருக்கேன். வணக்கம்.
எனக்கு உங்களோட யூடியூபே வர மாட்டேன் நான்.
வர மாட்டீங்களா? ஏன் வர மாட்டீங்க?
இல்லை இல்லை, மகள்ராஜ் ஒரே நாங்கள்லாம் சின்ன ஆக்கள் தான், நாங்கள் பெரிய ஆக்கள் தான்.
ஏன் மகராஜில் கோவமா? அதான் சரியாகல. இந்த என்ன சொன்னில விஷயம் உண்டு.
ஓ நான் எல்லா காசும் நான் தான் உங்களுக்கு பண்ணேன்.
இன்றைக்கு நீ தான் ஸ்பான்சர் முழுக்க?
எல்லா செலவும் நான் தான் பார்க்க போகிறேன்.
ஆ சரி, ஸ்பான்சர் முழுக்க இன்றைக்கு இவர் நானே எனக்கு 1000 ரூபாய்
இப்போ சாப்பிட்டு நாங்கள் காசு இருக்கு. இந்த காட்டு மீது ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
காட்டு பண்ணலாமா? சரி சரியா. இன்றைக்கு
85 காட்டை கொடுத்தாடா திருப்பி காட்டோட.
வாமா, கொடுத்து வாமா. இன்றைக்கு வா, கொடுத்து வாமா. இப்போ நாங்கள் நாகர்கோயிலில் நிற்கிறோம். என்ன சொன்னா இதில் தண்ணி குடிக்கிறதுக்காண்டு. அப்படி இதுல அந்த ஐஸ் தண்ணி தான் இருக்கு. அதை குடிச்சிட்டு அப்படியே எங்க எங்கடா
உண்மையான நண்பர்களை தருவான்.
போய் வாங்க.
கறி வேலையா? துரோகிகள் தாங்க, துரோகிகள்.
என்ன சொல்ல, மக்களிட பஸ் தான் 100 ரூபா எடுத்துறாங்க.
அட இங்கே மாக்கோளே,
நல்லா இருந்தா நல்லா இருந்தா நல்லா இருந்தா சந்தோஷம் படாம
அடுத்தவங்க பயந்து சாப்பிடணும் பயந்து சாப்பிடணும்னு சொல்றதானே. கஞ்சா சிவர் மச்சுதார் பக்கம் எடுக்க காத்துக்கு பறந்து வந்து விழுந்துட்டு அதாவது அவ்வளவுதான் கிடைக்கும் விதி.
போயிட்டேன் போயிட்டேன்.
என்ன
கொண்டா அது கிடைக்க வேண்டியது எனக்கு தான்.
இவன் சொல்லி தான் நான் சாப்பிட்டு போறேன்.
கொண்டா
கறி வேலை மக்கள் சரியோ? இப்படிதான் அவங்க பார்த்து கச்சாரம் எங்களுக்கு வந்தது தந்துரு எங்களுக்கு. பயந்து சாப்பிட்டே இருந்த இது என்ன காட்டி கட்டி கொண்டு போறா கேட்க தானே இல்லை.
கொழுப்பு தெரியும்.
கொழுப்பு கொழுப்பு தான் இந்த பனிஷ்மெண்ட். என்ன வா போம். சரி, இப்ப நாங்கள் பூனாரில் நிக்கிறோம். என்ன போய்க்கொண்டு நான் ரோட்டால போய்கொண்டிருக்கேன். ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பைக்கை திருப்பி வந்துட்டோம். என்ன விஷயம்? இந்த ஒரு ஆழ மரத்துக்குள்ள ஒரு ஊஞ்சல் ஒன்று கட்டி கிடக்கு. என்ன விழுதுலயே கட்டி கிடக்கேன்டா.
ஆளை முடியுது.
இந்த ஆரட்டி நான் இங்க கடை ஒன்று இருந்தா வேண்டிய ஆகும். என்ன சரி, ஆசைகள் இருந்துட்டு போவோம் பாக்கண்டு.
அடி வாங்க போறான்.
நல்லா இருக்கு. என்ன வீட்டுக்காரர் வேற மட்டும் ஆடலாம்.
நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு.
குடுகுலன்னு இருக்கு என்ன?
அடே இது ஊஞ்சல் இல்லையடா, இதுல படுக்கலாம் வேற.
கட்டிடு.
கட்டில் ஆலமரத்துல கட்டில் வேறங்க.
ம் தல்லானி
வைராங்க வீட்டுக்காடு அப்படின்னா விழுதுலயே கட்டி கிடக்கு. அறா அது என்ன விழுது அவ்வளவு ஸ்ட்ராங் மட்டும் படுக்கலாம். வேணா காத்தோட கூட காத்து வரும். கொஞ்சம் தான் இருக்கு.
வீட்டுக்காரர் மாற பயப்படுறியா?
திக்கு திக்கு அடிக்குது. படுக்கலாம். நல்லா இருக்கு. பாருங்க, ஃபுல்லா ஆழம் விழுதுலான் இப்படி ஒரு விஷயம் கட்டி கிடக்கு பாருங்க. தலையணி போட்டு இரவு படுக்கலாம் என்ன. பரந்தன கிட்ட வந்துட்டோம். இந்த பாருங்க, இந்த சைட்ல வாய்க்கால் ஓடிக்கொண்டிருக்குது. இங்க ஃபுல்லாவே வயல் நிலங்கள்லாம் பாருங்க. இங்க ரெண்டு போகம் விதைப்பினம். குளங்களை நம்பி தான் இங்க கூட விவசாயம் நடக்கிறது. எங்க இடங்களில் பார்த்தா மழையை நம்பி இங்க விவசாயம், இந்த குளங்களை நம்பியுமே விவசாயம் செய்யறாங்க பாருங்க. நல்லா இருக்கு. இயற்கையான இடத்துக்கு வந்துட்டோம். சொர்க்கம். தண்ணி கணக்கு நிக்குதுதானே அப்படின்ட்டு சொர்க்கம் தானே வாக்கு இவனாக்கு.
டேய் சிவாக்கு நீச்சல் பழக்கிறேன் தெரியும். இங்கோட சிவா நீ தான் பழகணும்.
இந்த எப்படி இருக்கு இந்த இடம், நல்லா இருக்கு உண்மையிலேயே. இந்த இடத்தை பாருங்க, உண்மையிலேயே அவ்வளவுக்கு அழகா இருக்கு. என்ன அந்த நடுவால வாய்க்கால், அங்கால வயல், அப்படின்னு நிறைய மரங்கள் நிக்குது. ஒரு என்ன குகை மாதிரி என்ன மரங்களுக்கால குகை ஒன்று செய்தா எப்படி இருக்கும், அப்படித்தான் வேற லெவல்ல இருக்கு இந்த இடம்.
நீ வேண்டாம் பைக்.
முன்னு பாருங்க, பொடியங்க குளிக்கிறாங்களே அந்த மரத்துக்குள்ள.
அவங்க மேல ஒருத்தர் நிற்கிறாடா மேல.
அப்படியே மரத்துல வந்து குதிக்கிறாங்க. நெல் பார்த்துட்டு போவாங்க. நிப்பாடு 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 நிப்பாடு, இதான் வாழ்க்கை. இந்தோ இந்த பாருங்க, மேல வந்து குதிக்கடான்னு கேட்கிறாங்க. ஏற்கனவே குதிச்சுக்கோ நிற்கிறாங்க. நான் ஆபத்து பயம் இல்லைடா தம்பி, பயம் இல்லையா மேல வந்து குதிக்கிறது? மரத்துல ஏறுறாங்க உடனே, எல்லாருமே ஏறுறாங்க உடனே உடனே. இந்தா எங்கடா உயர்த்து வந்து குதிக்கிறீங்க? ரெடியா? ஓ இந்த பாருங்க, எங்க ஏறுறாங்க? டேய் டேய், எங்க அவன் ஏறுறான்? டேய் அங்கிருந்து வாவீங்களோ? டேய் ஓ அப்படியே போவோம் என்ன, சொர்க்கம் தானே இந்த வாழ்க்கை. இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குண்டா, சொர்க்கம் தானே.
அதுக்கு ஒரு மயில் வருது.
மயிலோ?
நம்ம காட்டு
ஓ ஓ கொஞ்சம் முன்னு, கொஞ்சம் முன்னு கூட பைக்கா. இந்தா மயில் வருது பாருங்க, அதுக்கு இல்லை பாட்டு. இந்த பாருங்க மயில், அங்கால வயல் பறக்குது என்ன மயில். என்ன வேற லெவல்ல இருக்கு பாருங்க. உண்மையிலேயே எனக்கு அது என்ன சொல்றது, இந்த இடத்துல அப்படியே இருந்துடணுமே கிடக்கு. இங்க ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு வேண்டி, ஏன்னா அவ்வளோத்துக்கு அழகா இருக்கு அந்த இடம். முன்னுக்கு எல்லாம் அங்கால வயல், அதாவது நெல் எல்லாம் விதைச்சு கிடக்கு, அதெல்லாம் பச்சை பசலைன்னு சொல்லி இருக்கு. அப்படி இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால அந்த வாய்க்கால் ஓடிக்கொண்டிருக்கு, ரெண்டு பக்கம் மரங்கள், அங்காலையும் தோட்டம், அதாவது வயல் எல்லாம் இருக்கு. அதுக்கு பொடியை குளிக்கிறாங்க. அந்த குளிக்கிறத பார்க்க ஆசையா இருக்குண்டா. நல்ல ஒரு இயற்கை இடம் உண்மையிலேயே. கூட இப்போ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வருவீங்க. இந்த டைம்ல வந்து நீங்க இங்க குளிச்சிங்கன்னு சொன்னா ஒரு மனதுக்கு ஒரு அவ்வளோத்துக்கு ஆறுதலா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். வேண்டாம் வந்து டிரைவ் பண்ணி பாருங்க. சரி, அப்படி நாங்கள் போற பாதையில அந்த வாய்க்காலையில நின்றுட்டோம். என்ன இங்கே ஃபோட்டோ ஷூட் நடக்குது, இங்கால நாங்கள் இயற்கையை ரசிச்சு கொண்டு ட்ரோன் ஷூட் மட்டும் எடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சேன். இந்த அவ்வளோத்துக்கு வடிவா இருக்கு.
இதுல வேற என்ன நடக்குது?
ஆ கத்தரிக்காய் உங்க பக்கத்துல தோட்டம் இருக்கு போல கத்தரிக்காய்.
கத்திரி யாரோ இரவோட புரிக்க நோடைக்க புடுந்திருக்கொண்டு.
ம் ஆ அண்ணாடம் கொடுக்குறாங்களே பாருங்க, அண்ணாடம் கொடுக்குறாங்களா பக்கம் நிப்பாட்டுவோமா?
சரி இங்க வாரேன்.
அடே ஏன் அப்படி?
ஓமா அடே குடிக்கணும் போகணுமா? போய்க்கு கிளிநொச்சி இந்து கல்லூரி பாடசாலை வருது பாருங்க. சரி போய்க்கிறேன் காட்டி கொடுறேன்னு பாருங்க. தென்னந்தோப்பு என்ன ஏன்டா இடம் சொர்க்கம். இந்த எப்படி இருக்குன்னு பெரிய பெரிய மரங்கள் என்ன வேற லெவலில் இருக்கு. ஆனால் காடோடா இந்த காடு மாதிரி தான் கிடக்கணும் பார்த்தியா?
பக்கத்துல குரங்கு இருக்கிறதால எனக்கு எது காரணம் தெரியல.
ஆ
பக்கத்துல ஒரு குரங்கு இருக்கிறதால எது காரணம்னு தெரியல எனக்கு.
ஓ அதான் நான் நீ நானே நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்றேன். இப்போ நாங்களும் பாதை கேட்டு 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 ஒரு பாதையில போய் கொண்டிருக்கோம். இங்கால கிழவர் ரோடு தான் வேறு தானே. இந்த வேற அந்த இடங்கள
இதுதான் மழை நேரம் ஓடல,
ஓ மழை நேரம் வேணுன்ற அந்த ரோட்டில் போய் வரதானே?
மழை நேரம் போட் சார்.
ஆ போட் தான். இல்லை உண்மையாக சரியான கஷ்டம். இந்த ரோட்டு எல்லாமே போட்டு தான் போகணும். வேண்டாம் இதுக்கே மக்கள் வீடுகள் எல்லாமே இருக்கு பாருங்க. இந்த மழை நேரம் இதுக்கு போய் வரவே இல்லை. அவ்வளோத்துக்கு இந்த இது களியா மாறிடும் என்ன. இங்கே சொன்னா மாவில துயரம் இல்லாமல் இருக்கு பாருங்க.
கனகபுரம் இடத்துல தான் போய் கொண்டிருக்கோம். அதில் பார்க்க கனகபுரம் தூய் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலை மரங்கள் இருக்கு. இப்போ பாலப்பழ சீசன் தானே, விலைக்கு போடுங்க வேற. ஏன் உருட்டுறீங்க?
வேகமா போனா கேட்காதே.
ஆ சரி, ஸ்லோவாக போங்க. இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். ஓகே, இங்கே மகளாச்சு சொன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போங்கன்னு சொன்னால் ஆளு ஸ்லோவாக போறார், வேகமாக போங்கன்னு சொன்னால் ஆளும் வேகமாக போறார். வேற என்ன செய்யறது? வேற
நீங்கள் வேக வேக கட்டுப்பாடு சொல்லுங்க, வேக கட்டுப்பாடு.
வேக கட்டுப்பாடு 30ல் போங்க.
30 சரியா?
இப்போ நாங்கள் முறிப்பு குளத்துக்கு வந்துட்டோம்.
இதாடா முறிப்புக்குள்ள மிஞ்சடா குளிக்க.
முறிப்பு குளம் வாய்க்கால தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களை அந்த வீட்டை பாரு, அப்படியே சொர்க்கம் தானே. இந்த அப்படியே ஃபுல்லாக தென்னை மரங்கள் என்ன, அதுக்கு நடுவுக்குள்ள ஒரு குட்டி வீடு, அப்படி சுற்றுற வசன வயல் நிலங்கள், அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. உண்மையாக கிளிநொச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள் அழகான இடங்கள் இருக்குது. அதை சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு பார்க்குற இடம் எல்லாமே அவ்வளவு கண்ணு குளிர்மையாகவும் வடிவாகவும் இருக்குது. அப்படியே போய் கொண்டு கொஞ்சம் இஞ்சால எல்லாமே வாய்க்காலாம் ஓடிக்கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் முறிப்பு என்ற இடத்துல தான் நிற்கிறோம். முறிப்பு குளத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்படி அங்கே போய் காட்டிக்கொள்ளுங்க. அங்கே பாருங்க, இந்த
என்னதுடா
தென்னை மரத்தோட சேர்த்து வயலை காட்டுங்க. அம்மா 1x விட்டு 2x விட்டு காட்டுங்க. வேண்டாம்,
இந்த கையில காசு
ரெண்டே முடிச்சு காட்டுங்க, பரவாயில்லை. அப்படி இஞ்ச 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 இஞ்சிட்ட வந்துட்டோம் வந்துட்டோம். அப்படியே நாங்கள் இந்த முறிப்பு குளத்தடிக்கு வந்துட்டோம் பாருங்க. அப்படி இதுக்கு நிறைய இப்போ நிற்கிறேன் மேடம். அவங்க மேலே நிற்கிறாங்க. அவங்ககிட்ட என்ன சம்பவம்னு சொன்னா, நாங்கள் கீழே வந்து நாங்கள் அதே மேலே வந்துட்டோம். பைக்கை இறக்க போறாங்க பாருங்க, வித்தியாசமாவ வேணும் முன்கில்லோடி ஓடுமே.
அதால வரலாம்பா.
பின்ன பார்த்தீங்கன்னு சொன்னா ஆக்கெல்லாம் குளிச்சு கொண்டு நிற்கிறேன் பாருங்க. அதுதான் குளிக்க போறோம் நாங்கள்.
ஓடி பார்த்து
இந்த இங்கெல்லாம் முறிப்பு குளம் இருக்கு, அதையும் காட்டுங்க. அடே இறக்குங்க வேண்டாம் பைக்கை பைக்.
மறுபடியும் மேல வர்றான் பிடிக்க இல்லைண்டா.
ஆ மாமா நீ அங்கிட்டு படி சட்டப்படி இருக்கேன். அந்த இடம் வேறு லெவலில் இருக்கு. இந்த இப்போ இந்த அணைக்கட்டுலேருந்து பைக்கை கீழே இறக்குறது தான் பெரிய டாஸ்க். முதல்ல ஒன்றும் முடியுமா?
போய் சுத்தி வா போ.
அப்படி அது கோயிலால் வேறு இறக்கலாம். அடி பாருங்க, இதான் முறிப்பு குளம் பாருங்க, பெட்டியோர குளம் பாருங்க. மற்ற இதில் குளிக்கிறதெல்லாம் சரியான ஆபத்து. இதுகளில் குளிக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. என்ன சொன்னால் எந்த நேரங்களில் முதல்ல நிற்குமோ, பட் எந்த நேரங்களில் தாக்கும் புதைக்கும்னு சொல்லி தெரியாது.
பைக் எடுத்து
முதல்ல அங்கே போகுதானே. அப்படி எஞ்சா பஸ்னா இதில் இந்த ஒரு வாய்க்கால் மாதிரி கொண்டு வருது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிச்சு கொள்ளலாம். இது பயம் இல்லை. ஏன்னு சொன்னால் கீழே எல்லாமே சீமெந்து போட்டு கிடக்கு. அப்படியே இது போகுது அங்கால. இதில் வேண்டாம் நீங்கள் குளிச்சு கொள்ளலாம், பயம் இல்லை. என்ன இப்போ நாங்கள் குளிப்போமா?
கிடைக்கும்டா, நல்ல வியூ ஒன்று கிடைக்கும்.
ஆ குதிக்க போறியா அதுலேருந்து?
என்ன சொல்லுவா இப்போ தண்ணி எல்லாம் சரியா இதுக்குள்ள வந்து நான் இப்படி இந்த இதுக்கு போகுது வாய்க்காலுக்கால இப்படியே நீ கேமரா பிடிச்சி ஒன்று குதிச்சேன்டா, போட்டோ ப்ரூஃப் தானே குதிச்சேன்டா, ஒரு அண்டர் கிரவுண்ட் வியூ ஒன்று எடுத்து கொண்டு வரலாம் அந்த இதுக்கால.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ அந்த நீங்கள் பூச்சி கொண்டு வர நான் அது எடுக்கிறேன்.
எனக்கு நீச்சல் தெரியாது.
ஐடியா
சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா முறிப்பு குளத்தடிக்கு தான் போனாங்க. அது பக்கத்துலேயே அந்த வாய்க்கால் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, அங்கே குளிக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அங்கே நிறைய பேர் குளிச்சு கொண்டு நிற்கிறோம். அப்போ அதால் அங்கே கொஞ்சம் குளிக்கிற கஷ்டம். அப்போ சரின்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து நாங்கள் அங்கேயும் அதே மாதிரி அமைப்பு ஒன்று இருக்குது, அதையும் காட்டி கொள்ள பாருங்க. இப்போ நாங்கள் இஞ்சான் குளிக்க போகிறோம். அப்படியே பார்ப்போம் என்ன. இதான் அந்த அமைப்பு. இதான் அப்படியே குதிக்கிறாங்க. இங்கே முதல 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 டே முதலடா டே அவன் ஓடுறான் அப்படியே முதல என்னோட. அடே என்ன அட இஞ்சி வா, இப்போ என்ன செய்யற நீ? எங்கோட்டில் வந்த நீ? ஆ சொல்ற பார்த்து சொன்னீங்க.
திருப்பா திருப்பா கேமரா திருப்பா.
இந்த வாங்க, இதெல்லாம் குளிக்க போறோம். இப்போ நாங்கள் போன முறை இஞ்சான் குளிச்சாங்க என்ன? இந்த இதுக்கு அங்கால குளிக்கிறாங்க போன முறை, இப்போ இந்த முறை இஞ்சால குளிக்கிறோம் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. மக்கள் இப்படி நீ குதி பாப்போம், அப்படி குதி ஓடி வந்து. ஆ இவன் உள் நீச்சல் தான் நீந்துவான் தெரியுமா? காலுக்கு நேரத்தில் முட்டு தக்க நீந்துவான்.
கொடுத்துட்டேண்ணா. ஆ
கண்ணு கத்தாதடா.
இதோ சாமத்தியோட பொம்பளை பிள்ளைகளோட 22 எத்தனை மாதிரி எத்தனை யாரு வேணும்?
சரியா எடுக்கிறியா?
கத்தாதடா. இதுக்கா?
அதுக்கு இல்ல, அதுக்காக குளிக்க எடுக்கலாம். நாங்களே வந்து நாங்க விட என்ன முதல்ல இங்க வா. முதல்ல
அண்ணா
<laughs> இவன் இருந்தா இவன் சேனல்ல இல்லாட்டி என்ன சேனல்?
தம்பி போக மாட்டோம் அப்படின்னா நான் மறந்து அண்ணா வழி வந்தா
ஏன்
கண்ணுக்கு அதுக்கு
நானா
கட் பண்ணு, கட் பண்ணு. இந்த இருக்கல அவங்கள
இருந்தா அவன் இருக்கா பாரு
அது காத்து
பாரு. அப்படியே போ போ, அப்படியே போ போ போ
எங்கேயாச்சும் போ.
போ.
இல்ல ஒரு ஒரு இது தெரியுமா டிக்டாக்ல எங்கேயாச்சும் போ போடி நான் வாழைப்பழம் முழுங்க போறேன். இப்ப இதுல வந்து இதுல அந்த கதவு இருக்கு, அதால கொஞ்சம் ஃபோர்ஸா வருது தண்ணி, அதான் நல்லா இருக்கு இந்த இருக்க. இந்த என்ன சரியா?
லாரி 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 லாரி
பாகுபலி ஐயோ வேற லெவல்ல இருக்கு. ஆனா என்ன தண்ணி போற போஸுக்கு கஷ்டம். நல்லா இருக்கு. இருக்குல்ல
ஆத்தா எங்கடா காணையில?
சொர்க்கம்.
சரி, இப்போ நாங்கள் இதுக்கு வந்து குளிச்சுட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு நல்லா இருந்துச்சு ஃபோட்டோ எடுக்க. அங்கால பக்கம் கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் அடிபடுது, அடிபடுது தண்ணி அடிச்சு கொண்டு இருக்கு. அதுக்கு அந்த ஃபோட்டோ எடுக்க கொஞ்சம் கஷ்டம் தான். இது நாங்கள் கொஞ்சம் எடுத்துட்டோம். அப்படிஞ்சாலே நீ குளிச்சு போட்டு கொஞ்சம் இது பிறகு வாரம் என்ன, ஏன்னா நல்லா இருக்கும். இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு குளிக்க இயலாது, ரெண்டாவது என்ஜாய் பண்ணிடலாது. அதெல்லாம் அப்படியே குளிச்சுட்டு வாரம் என்ன. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தவளையில முதலை நீந்தி கொண்டிருக்கு. என்னண்டா வீட்டு இருந்து விடிய சாப்பாடு, அதாவது புட்டு இருக்குது தானே, வீட்டை விடிய சாப்பாடு புட்டு தானே. அப்போ புட்டும் கறியும் கொண்டு வந்தாங்க. லேட் ஆகிட்டு தான். சரி இப்படி இதில் வச்சு சாப்பிட்டா ஒரு சொர்க்கம் காட்டும், அப்போ சாப்பிடுவோம். சரி, இந்தா இப்போ கொண்டு வந்த புட்டும் குழம்பும்.
புட்டும் குழம்பும்
அந்த இடத்துல இருந்து சாப்பிட்றாண்டா நல்லா இருக்கும். தான்
குழம்பு
இறால் குழம்புடா, முருங்காய் இறாலும். தம்பி வாங்க சாப்பிடுவோம், வாடா சாப்பிடுவோம். வா வா.
அப்படியே
என்ன கிடக்காது இறால் எல்லாம் கிடக்கா. என்ன நீ இறால் எல்லாம் இங்கே போட்டு இறால் சாப்பிடுவோம்.
சிவா வீடியோக்கு மாறியோ
இவா சாப்பாடு வருவா.
ஓகே இந்தா, ஓகே இந்தா, ஓகே இந்தா. அப்படியே புட்டும்
மகளி
என்ன டேஸ்ட் இல்லாட்டி இந்த இடத்துல சாப்பிட தனி டேஸ்டா இருக்கும்.
அதான்
இந்தா இந்தா.
நம்மளே வயதுக்கு போதான் முழுக்க போதும்.
மகளே என்ன புட்டங்க எங்க எங்க மகளே? இப்ப என்னடா புட்டை திறந்து ஒரு ரூபாய் வச்சாதான் தெரியும், புட்டை காணல.
யாரு காரணம் இந்த வந்தாங்க.
இங்க கை வருது பாத்தியா?
மகள
முதல்ல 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 முதல்ல.
என்ன வேற மகளே அந்த மாதிரி இருக்கடா புட்டு காணாத என்ன விடிய சாப்பாடு மிஞ்சி கொண்டு வந்து நான்
சும்மா சட்டப்படியா கிடக்குற சும்மா.
அதான் அந்த மாதிரி தம்பி என்ன மாதிரி இருக்கு?
பஸ் வேற நேரம் இல்லையே.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? தம்பி சேர்ந்தா குளிச்சு கொண்டு இந்த இடம் தம்பி நீங்கள். ஆ சரி சரி, எல்லாம் சேர்ந்து குளிச்சாம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம். என்ன சாப்பாடு காணாதான் என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாம்.
நீங்க எல்லாம் மேல இருந்து சாப்பிடுறீங்க, நான் தண்ணிக்கு இருந்து சாப்பிடுறேன்.
ஆ கடையில சாப்பிடுவேன்.
சரி, இப்போ என்னடா கிணறு குளிச்சு சாப்பிட்டு நாங்கள் நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அதுவும் இந்த இடத்துல வச்சு சாப்பிடக்க ஒரு தனி ஃபீல் உண்டு.
புட்டும் இறால் கறியும்
புட்டும் இறால் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வெங்காய பொரியல், முட்டை பொரியல், மற்றது முருக்கங்காய் குழம்பு இறால் போட்டது, அந்த மாதிரி இருந்துச்சு.
முட்டை பொரியல் காணாது.
காணாது என்ன சொல்ல, இவ்வளோ இருந்துச்சு சாப்பிட காணாதுதான். நல்ல ஒரு டேஸ்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த சாப்பிட்றது தனி ஃபீல். வந்து அங்கே ஃபுல்லாக வயல்கள், அங்கே வாய்க்கால், அங்கால மலை மலை மலை.
மனித குரங்கு
ஆனா ஒன்றா ஒரு மாதிரி ஏமாத்தி போறாங்க. கொஞ்சம் புட்டை கொண்டு வந்த
சாப்பிடுறியல
மனசாட்சி இருந்தா நீ இதுக்கு பழி வாங்கணும்.
நீ தான் சாப்பிட முக்காவாசி போட்டு
நீதியை பெற்று தரணும் போன நீ.
என்ன என்ன பிரச்சனை?
காணாடா புட்டு எடுக்கிறாங்க, பேக் எடுக்கிறான்டா.
போன தப்பி குளம் ஒன்று தப்பி நாளை தேவையில்லை.
அது வரும் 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 போட்டு வரும் வரும்.
மனுஷனாடா அவன் இல்ல.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரோன் ஷூட் எடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. அவ்வளோத்துக்கு பச்சை பசைன்னு சொல்லியிருந்தது. சரி, அப்படியே குளிச்சு போட்டு திரும்ப போய்க்க தொட போடுறேன்.
அவன் நீந்திர பாரு, மீன் வாங்கி
நான் இந்த பக்கம் என்ன கிடக்கு?
தூக்கி கொண்டு
நான் இந்த பாக்கு, நான் இந்த பாக்கு.
நீந்திரம் நீந்திரம் கண்டுபிடிக்கிறாங்களா?
தள்ளு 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 தள்ளு.
நீச்சலோட கண்டுபிடிக்க எங்கடா எனக்கு ஒரு மீன் கடிக்குது.
என்ன பாத்துறியோ?
அவன் வெட்டி அடிக்குது. அவன் தண்ணிக்கு வச்சு அடிச்சான், தரவணை வச்சு அடிக்குது.
ம் தான் வேணுங்க. தோட்டம் ஃபுல்லாக அங்கே இந்த மரத்தில் நிற்க வேணாம்.
அங்க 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 பாத்தியா?
ஆக சரி, அப்படியே நாங்கள் குளிச்சுட்டு அப்படியே கிளிநொச்சி டவுனுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி சாப்பிட்டு வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் போகிறோம். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான அனுபவம். வளமையா நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வாரோம். இந்த வருஷம் நண்பர்களாக வந்து குளிச்சு ஃபன் பண்ணு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு ஒரு என்ஜாய் பண்ணாங்களே. ஒரு அழகான ஊர் உண்டு உண்மையிலேயே. அந்த வாய்க்கால் குளிக்கிற தனி சுகம் என்ன.
அதான் என்ன சொன்னா நண்பர்கள் அவர் வருஷத்துல ஒரு நாளாச்சும் பழைய நண்பர்களாக ஒன்றா சேர்ந்து இந்த நாளை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ என்ஜாய் பண்ணுங்கண்ணே.
ஏன்டா அந்த அதே மாதிரி அந்த மெமரிஸ் தான் நான் வச்சிருப்பேன் தவிர அந்த நாளை திருப்பி கொண்டு இல்லாது.
அதான்
ஸோ அந்த நிமிஷம் அந்த நொடியை சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டோம்னா சக்ஸஸ்.
சக்ஸஸ் என்ன இல்லை. உண்மை நானும் இவரான கர்நாடகத்து ஆளை சந்திச்சாங்க.
எல்லாரும் அப்படியே ஃபன்னாக இருங்க.
ஆள் அனுராதபுரத்தில் வேலைன்றபடியால ஆளை கர்நாடகபுரம் சந்திச்சாங்க. உண்மை நண்பர்களாக சேர்ந்து வந்த ஒரு சந்தோஷம். இல்லை jaffna தோசை காலையில் சொல்லி கேட்பீங்க, எங்கே போயிட்டாரு
பைக் ஓடி
அவர் வேலை
வேலை என்ன அவருக்கு வேலை என்னபடியால அவரும் வேற இல்லை. ஏன்னா போன வீடியோல கம்பெனியில் எடுத்தீங்க ரொம்ப யூஸ் இல்லை. அவர் வேலை என்னபடியால ஆள் வேற இல்லைண்ணே.
அவர் கொஞ்சம் ரெண்டு சேனல் என்றால வேலை பளு அதிகமா வச்சுக்கிறார்.
மகராஜா பாத்தீங்கன்னு சொன்னா புது சேட்டன் போட்டுக்காரு. என்ன
அடே
அந்த டிஷர்ட் எப்படி இருந்தாலும் சொல்லட்டுமா?
இது என்னன்னு சொன்னா இப்ப
எத்தனை நேரம்
இது வந்து அவருக்கு லண்டன்ல இருந்து அவன் அன்பு காதலி என்று சொல்லலாம், வருங்கால துணைவி என்று சொல்லலாம்.
அப்படி சொல்லல அதே சொல்லிட்டு அவன் என்ன இரவு என்ன வேலை முடிஞ்சு போறவன்.
சரி
அப்ப அந்த வாகனங்கள் வரைக்கும் கண்ணு கோத்தி
அநியாயெல்லாம் தட்டி கேடுடா அவனு.
விபத்துக்களை தவிர்க்கிறதுக்காண்டி இந்த கலர் டீசர் போட்டவன என்ன போய் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் தூரம் தானே போய்.
அநியாயம் தட்டி கேடுறா போடு. என்னடா பேசாம நிக்கிற?
இல்ல நீ இப்படி சொன்னுங்க தெரியும்.
இல்ல இது இப்படி இருக்கலாம். அந்த பொலிசி வச்சு அந்த ஒரு கம்பி ஒன்று இதை விட்டுருக்கலாம், அதை இப்படி சுத்தி கோழி விட்டுருக்கலாம்.
ஏன் பல்லெல்லாம் கடிக்கிறது?
கவலைப்படுறது
கவலைப்படுறியா?
தண்ணீர் ஊத்துங்க, தண்ணீர் வர மாதிரி.
தண்ணி குடி. சரியா? சரி, ஓகே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். உண்மையில ஒரு இயற்கையான இடம், அவர் சொர்க்கம் தான் சொல்ல வேணாம். அந்த அளவுக்கு வடிவா நாங்கள் ஆறுதலா குளி ஆக்க வேண்டிய.
அந்த வாசல் என்ன நல்லா இருந்திருக்கும் மாப்படுத்தல.
மற்றது நீங்கள் மாறினீங்கண்டா கூட வெளிநாட்டுல இருந்து இப்போ வருவீங்க. நான் இந்த டைமுக்கு வந்து குளிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சந்தோஷமா இருக்கும். முடிப்பா வீடியோமா? சரி.
சட்டப்படி
என்ன மகராஜ் சட்டப்படி விட சொல்லிட்டு வந்து குளிக்கங்க.
சட்டப்படி என்ன? நாங்க தெரியும், நாங்க அப்படிதான்.
என்ன வாக்கு மூலமா. சரி, ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சு வந்து லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சேனல் மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.
Bye.